ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், அது சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, அப்புறம் கை கால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கி உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்ட ஒரு அருமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் யாருக்கு எப்போ எந்த நோய் வரும்னே சொல்ல முடியல. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சார்ந்த பிரச்சனையினால கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நரம்புகளில் பலகீனம், அடைப்பு, வலி, அது மட்டும் இல்லை சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனைகள்னால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா நரம்புகளால் சூழப்பட்டதுதாங்க. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னா சியாட்டிக்க நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் தாங்க. இந்த சியாட்டிக்க நரம்பு இழுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் ஒரு நரம்பு இருக்கும். இதுதான் நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய நீண்ட நரம்புங்க. இந்த நரம்பு பார்த்தீங்கன்னா இந்த நரம்புல ஏதாவது அடைப்பு, பலகீனம், வீக்கம் இருந்துச்சு அப்படின்னா கால் மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்குங்க. அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது முழங்காலுக்கு பின்பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த சிம்பிளான ரெமடியை நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் ஒரே ஒரு டைம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு அனைத்து விதமான நரம்பு எலும்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதாங்க இந்த ரெமடி. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணணும் அப்படின்னா ஏலக்காய் இஞ்சி வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். உங்கள் உடம்புல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லா நிவாரணம் கொடுக்கக்கூடியது ஏலக்காங்க. ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நரம்புகளில் உண்டான அந்த அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு நல்ல வலு சேர்க்குங்க. நரம்பு வீக்கத்தை குறைக்கும். நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது ஏலக்காங்க. இந்த ஏலக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் பலமாக்கும். பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு உறுதித்தன்மை அளிக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது வலி நிவாரண பண்புகளை வந்து கொண்டதுங்க. விட்டமின் சி சத்து இருக்குது. இது எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துக்களை கொண்டது இந்த ஏலக்காய். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் கூட போதும். அது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சந்தை எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதுங்க. அடுத்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள தோலை நீக்கிருங்க. மேலே மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தோலை நீக்கிருங்க. ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க.
இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் நரம்புகளில் உண்டான வலியை உடனடியாக போக்கும், வீக்கத்தை குறைக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்றி நரம்புகளில் கெட்ட கொழுப்பு படியும் போது ரத்த ஓட்டம் சீராக நடைபெறாதுங்க. இந்த ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். ரத்த ஓட்டம் நல்லா இல்லை அப்படின்னா உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வருங்க. அதை குணமாக்கத்தான் இந்த சூப்பரான இயற்கையான ரெமடியை நம்ம பயன்படுத்துகிறோங்க. இந்த மூலிகை சூப் ரெண்டுமே வந்து இயற்கையான பொருள், ரெண்டுமே வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை உடனடியாக நீக்கும், உங்களுக்கு நரம்புகளை வந்து உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை உடனடியாக கொடுக்கும். நரம்பு சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியதுங்க. இஞ்சி ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துட்டு மேலே உள்ள தோலை நீக்கிட்டு தட்டி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணியில் இஞ்சி ஒரே ஒரு ஏலக்காய் ஒரு இன்ச் அளவு இஞ்சி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் இது ரெண்டும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. பாலும் டைரெக்டாக ஊற்றுனீங்க அப்படின்னா தெரிஞ்சிரும். அதுக்காக வேண்டி தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு அப்புறமா வந்து பால் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அப்புறமா வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு எடுத்துக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் 7 நாளைக்கு எடுத்துகிட்டு வரும்போது தான் உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கி நரம்பு வலியை உடனடியாக குணமாக்குங்க. நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதையுமே உடனடியாக குறைக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சிக்கும் ஏலக்காய்க்கும் இருக்குது. அதே மாதிரி இடுப்புலேருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள அந்த வலியை வந்து குணமாக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. இந்த ரெண்டுமே ஏலக்காய் அந்த இஞ்சி ரெண்டுமே வந்து நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க. நரம்பு இழுத்தல் பிரச்சனை எல்லாம் வந்து நல்ல நிவாரணம் கொடுக்கும். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நரம்பு இழுத்தல் பிரச்சனை காலை கூட அசைக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான வலி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் இதை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் இந்த ரெமடியை நைட்டு பெரும்பாலும் இந்த நரம்பு பிரச்சனை எலும்பு பிரச்சனைலாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான், படுத்த உடனே தான் வந்து அந்த நரம்பு இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த ரெமடியை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை குடிக்கிறதுனால சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், நரம்பு பலகீனம் இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து ஆனால் 7 நாளைக்கு வந்து நீங்கள் குடிக்கும்போது நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து நல்ல எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு இயற்கையான ரெமடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.